அண்ணா, நீங்கள் இப்போ எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
நான் இருங்களூர்ண்ணே.
எருங்கலூர். உங்கள் பேர்?
என் பேர் ஜாயிண்ணே.
உங்கள் பேர்?
ஆரோக்கியம்.
ஆரோக்கியம். இப்போ காலையில் நீங்கள் குடிக்க சரக்கு குடிக்க வரீங்களா?
ஆமாம்,
இது எவ்வளோ சரக்கு?
இரநூத்தி இருபது ரூபா,
இரநூத்தி இருபது ரூபா. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே வாங்கினா
நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இவ்வளோ விலை அதிகமாக கொடுத்து வாங்குறீங்களா, ஏன்?
எங்க பைத்தியங்க
நம்ம நாங்கள் வேலை செய்கிறோம் போகிறோம், கொஞ்சம் கஷ்டம், வேலை வேலை செய்கிறோம்.
சரி, இதே வந்து காலையில் விற்கலைன்னு வைங்களேன், என்ன பண்ணுவீங்க?
அது
விற்கலைன்னா குடிக்க மாட்டாங்க.
விற்கலைன்னா குடிக்க மாட்டீங்க.
அப்போ அமுக்கு கிடைக்காது. அப்புறம் என்ன செய்வோம்?
ஆ, சேவை நின்று இருக்கணும்.
செவனேன்னு தான் இருக்கணும்.
இப்போ குடித்ததுனால உங்களுக்கு உற்சாகமாக இருக்கா, எப்படி இருக்கு?
இல்லை, இந்த மாதிரி எங்கள் பொழப்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக பார்ப்போம்.
சுறுசுறுப்பாக பார்ப்பீங்க. சரி, இந்த சரக்கு அடிக்கலை அப்படின்னா சுறுசுறுப்பாக வேலை பார்க்க மாட்டீங்களா?
அப்படின்னு இல்லை, இருக்குது விற்கிறாங்க, நாங்கள் அதனால வாங்கி சாப்பிட்றதுனால என்ன,
ஆ, ஆனால் மத்தியானமும் ரேட்டு கூட தான் வைப்பாங்க.
அஞ்சு ரூபா கூட தாங்க விற்கிறாங்க.
அஞ்சு ரூபா கூட வச்சு விற்கிறாங்க.
அஞ்சு ரூபா கூட வச்சு விற்கிறாங்க.
அஞ்சு ரூபா கூட தான்.
நூற்றி நாற்பது தான் கொடுக்கணும்,
நூற்றி நாற்பது ரூபா சரக்கு பாட்டு
நூற்றி சரி.
நாற்பது தான் கொடுக்கணும். நான் பாட்டிலே போட்டிருக்கேன்.
ஆ,
நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்தோன்னா பில்லை போட்டு கொடு.
ஆமாம். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ம க மளிகை கடையில் போய் அரிசி வாங்குறீங்கன்னா பில்லு கொடுக்குறாங்களா?
அஞ்சு ரூபா சேர்த்து தான் வாங்குறாங்க.
இங்கே பில்லெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம், அதை அந்த பில்லு தர மாட்டான்.
ஆ,
எல்லாம் கிடையாதுங்க.
அதுக்குன்னு நான் தனியாக தண்ணி அடிச்சுப்புட்டு ஆடிக்கிட்டு வருவான். அவனுக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபா கம்மியாக கொடுப்பான்.
இப்போ நீங்கள் சரக்கு குடிக்கிறீங்களா? இப்போ ஏதாவது சைடு டிஷ் ஏதாவது சாப்பிட்ருவீங்களா, இல்லை வெறும் வயிற்றோட போயிடுவீங்களா?
இல்லை, இப்போ சைடிஷ் ஏதாவது வாங்கி நாங்களாம் வாடகை ஏதோ வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ, ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
நாளைக்கு எழுநூறுவாங்க.
ஏழ்நூறுரூவா. சரக்கில் எவ்வளோ போயிடுது?
அதில் முந்நூறுரூவாயே போயிடும் இல்லையா?
ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா போயிடுது.
வீட்டுக்கு இரநூறு தான் போவோம், இரநூறு தான் போவோம்.
வீட்டுக்கு இரநூறு தான் போவோம். அப்போ மாதத்துக்கு ஆறாயிரரூவா இல்லை ஒம்பதாயிரரூவாவில் சைடு டிஷ்ஷோட ச இல்லை, மாதத்துக்கு பத்தாயிரரூவா சைடு டிஷ் சரக்கோட போகுதுங்க.
ஐயோ, இதெல்லாம் கணக்கு பார்த்தோம்னா அவ்வளோ தாங்க, ஒன்றும் சமாளிக்க முடியாது.
அப்போ வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபாவில் நீங்கள்.
சரக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க சார். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது, நூற்றம்பது ரூபாங்கிறாங்க இப்போ.
ஏங்க இரநூறுவாங்க செக்
ஆ
இரநூறுவாங்கிறாங்க இப்போ.
போஸ்ட்டில், செக் போஸ்ட்
இரநூத்தி இருபது ரூபா இப்போ இங்கேயா.
இதுதான் நியாயம் இல்லை சார்.
செக் போஸ்ட்டில் இரநூறு தான்.
ஆ
நூற்றம்பது ரூபாங்கிறாங்க சரக்கு.
இது ஏங்க, இது கவர்மெண்ட்டு முன்னே ஸ்டெப்
ஆ
ஆ
எடுக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ
இந்த அஞ்சு ரூபா படி காசு கொடுக்கலன்னா அவன் நம்ம என்னமோ பிச்சைக்காரன். நம்ம அஞ்சு ரூபா காசு இல்லைனாக்கா என்னமோ ஓசியில் கா ஓசியில் காசு சரக்கு தர மாதிரி கேவலப்படுத்துகிறேன் பேசுகிறான்.
ஆ அஞ்சு ரூபா காசு தர மாட்டாங்க. காசு கொடுக்க மாட்டோமா நாங்கள்? நான் காசு கொடுக்க மாட்டோமான்னு
உங்களா?
ஆ, எங்களை அந்த அஞ்சு ரூபா தரலண்ணா, அந்த அஞ்சு ரூபா எதுக்கு தரணும்?
ஆ ஆ ம். ஆனால் அஞ்சு ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா தான் பாட்டிலு.
ஆ
நூற்றி ஐம்பது ரூபா தாரேன்னு சொல்கிறான்.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க.
ஆ
நம்மள்ட்ட ஒரு நேரம் அஞ்சு ரூபா இருக்கும் இருக்காது.
அது கம்மன் சைடாக இருக்கிற ஒரு சமயம் இருந்து இருக்கு,
கரெக்டாக நூற்றி
இருக்காது.
இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்.
நாற்பது ரூபா தான் இருக்கும்.
அந்த அஞ்சு ரூபா குறைஞ்சிச்சின்னா சரக்கு தர மாட்டாங்க.
ஆ தர மாட்டேங்கிறான்.
திட்டு வாங்கி தருவாங்க.
ஆ,
வம்புழுத்து நம்ம மல்லு கட்டி வாங்கிட்டு போகணும்.
மல்லு கட்டி வாங்கின அரை மணி நேரம் ஆயிடும்.
அது எதுக்கு நம்மளை ஒதுக்கி ஒதுக்கி கொடுப்பான்,
அரை மணி நேரம் ஆயிரும்.
ஆமாம்.
சரக்கு தரவே மாட்டாங்க.
ஆ,
ஒரு சமயம் இருந்து இருக்கும், இல்லாமல் இருக்கும்.
ஆ, நம்மள்ட்ட அஞ்சு ரூபா அஞ்சு ரூபான்னு நம்ம சாதாரண காசு இல்லைங்க.
ஆமாம்,
ஆ, அது மாற்றிட்டு வர
அஞ்சு
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முடியும்.
ரூபா எவ்வளோ பெரிய காசு நம்ம உழைக்கிறோம்.
நானும் வச்சிருக்காது வச்சிருக்க காசை உழைக்கிற
ஆ
அந்த அஞ்சு ரூபா, ஆ அஞ்சு ரூபா எவ்வளோ பெரிய காசு நம்ம.
காசை நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான்.
அதான் மிஷின்
ஆ ஆ சரி சரி, இனிமேல் கொஞ்சம் குடிக்கிறத தவிர்க்க பாருங்கள். பன்னெண்டு மணிக்கு மேலேயாவது வாங்கி குடிங்க. உங்கள் குடும்பத்தை பார்க்கணும்ல.
ஆ சரி.
வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுதே உங்களுக்கு.
அது ஜோ ஏங்க நீங்கள் அதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கேயோ போயிடும்.
இல்லை, வருஷத்துக்கு ரெண்டு பவுன் நகையை வா
டேக்ஸ் ரைடு வந்துடும். வீட்டுக்கு வீட்டுக்கு டேக்ஸ் ரைடு கூட வந்துடும். நான் குடிக்கிற அதை கணக்கு பண்ணோம்னாக்க.
வருஷத்துக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பவுன் நகையே வாங்கலாமே இது மாதிரி குடிக்கிறத நிப்பாட்டினா.
நேற்று நியூ இயருக்கு மட்டும் அஞ்சு ஆறு கோட்டர் அடிச்சேங்க.
நேற்று ஆ அஞ்சு ஆறு.
சரி தேங்க்யூங்க, வரேங்க.
ஆ சரி, ஓகே ஓகே.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, போகிறாங்க வராங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாங்கிறாங்க.
ஆ ஆ
இல்லைங்க இதில் அந்த அஞ்சு ரூபா காசுக்கு வந்து இவ்வளோ இது பண்ணுறாங்க பாருங்க.
ஆ
அதுக்காண்டியாவது சொல்லுங்க தயவு செஞ்சு.
சரி, ரைட்டு.
இல்லை, சம்பளம் வாங்குறது இல்லை.
சம்ப உடனே நம்ம ஃப்ரீயாக காசு சரக்கு தராங்க.
ஆ, நம்ம என்ன சும்மா
ஆ
காசு நம்ம நூற்றி நாற்பது ரூபா கொடுக்குறோம்.
கேட்குறோம்?
கொடுக்குறோம்.
அந்த நூற்றி நாற்பது ரூபாய்க்கு உள்ள காசுக்கு நூற்றி நாற்பது ரூபான்னு கொடு.
ம்,
ஆ
அந்த அஞ்சு ரூபா காசு கொடுக்கலன்னா அப்படியே நம்ம
ஆ உங்களை
நான் பாட்டில்
கேவலமாக பார்க்குறாங்க.
ரொம்ப
கொடுத்தாகணும்.
எங்க எங்களை ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க.
கேவலமாக பா பார்க்குறாங்க. அதுவே அந்த அதுக்காக வேண்டியாவது நீங்கள் சரக்கு குடிக்க வராமல் இருக்கலாம்ல, நம்மளை இப்படி அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்ட்டு. நீங்கள் இதை மிச்சம் முடிச்சா வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒன்றரை லட்சம்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டரை பவுன் நகை எடுக்கலாம்ல.
நகை இல்லாத இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி எட்நூறுரூவாய்க்கு வாங்கி குடிச்சேன்,
ஏன் அதை ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க?
வேலை கொஞ்சம் கடிசான வேலை
ஐநூறுரூவாய்க்கு
இப்போ காலையில் ஆறு மணி ஏழு மணி இது மாதிரி விற்காம இருந்தால் நீங்கள் குடிக்க மாட்டீங்க?
செய்கிறோம், குடிக்க மாட்டாங்க.
குடிக்க மாட்டோம். சரி, ஒயின் ஷாப்பு டோட்டலாக இழுத்து மு ஆ
இல்லைங்க, இல்லை ஒயின் ஷாப்பே இல்லைனாக்கா நாங்கள் எப்படி குடிப்போம்?
எல்லாம் பட்ட சாராயம் காய்ச்சிடுவோம்.
ஆ இப்போ ஒயின் ஷாப்பே இல்லைன்னாலும் நீங்கள் குடிக்க மாட்டீங்க.
இல்லை இப்போ கொரோனா கொரோனா காலத்துலலாம் நாங்கள் சும்மா தான் இருந்தோம்.
ஆ ஆ குடிக்கல.
எங்கே குடித்தோம்? சும்மா தான் இருந்தோம்.
அப்போ ஒயின் ஷாப்பே இழுத்து மூடிட்டாலும் உங்களுக்கு சுதந்திரமாக இருக்கும்.
ஏன்? ஆமாம்,
அதுக்கு பதிலாக தென்னங்கல் பனங்கல் அதுக்கு பதிலாக தென்னங்கல் பனங்கல் கொண்டு வந்தால் ஆ அது மாதிரி கொடுத்தா உடம்புக்கு கெடுதல் இல்லை?
அதான் நிம்மதியாக நிம்மதியாக இருந்துக்கலாம். ஆ அது மாதிரி கொடுத்துடலாம்.
கெடுதல் வருமா?
அதெல்லாம் ஒன்றும் கெடுதலே கிடையாது.
ஆ
ஒன்றும் இல்லைன்னா அப்படியே பண்ணிட்டு போங்க.
பனங்கல் தென்னங்கல்
ஆ நம்ம நம்ம ஊரில்
ஆ
அது உடம்பு.
இருங்களூரில் கல் இறக்குவாங்கங்க.
ஆ ஆ
பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கேருந்து பைபாஸில் போகிற காரு பூராமே வந்து நின்று இருங்களூரில் கல் கொடுத்துட்டு போயிட்டு தான் இருந்துச்சு
அங்கே அங்கே
ஆமாம், கல் கொடுத்துட்டு தான் போவாங்க.
ஒரு காலம்.
ஆ
ச சரக்கு குடிக்க சொன்னாங்க. சரக்கு குடிச்சிட்டு அங்கே ஹெல்மெட் போட்டு வரலையா, அது போட்டு வரலையா, அங்கே பிடிக்கிறாங்க.
ஆனால் இப்போ வந்து கல்லே இறக்கவே விட மாட்டேங்கிறாங்க.
ஆ
தென்னங்கல் பனங்கல் இறக்குனா உங்களுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக.
நல்லாயிருக்கும் உடம்புக்கு ஆரோக்கியம்.
சரக்கு சரக்கு வாங்கியாடி
இது எனக்கு உடம்பு
ஆ
நீ ச உன்னை நான் பிடிக்கிறேன், காசு கொடுத்து அங்கேயே பிடிக்கிறாங்க வேற.
கெடுதல் தெரிஞ்சே தாங்க நான் குடிக்கிறேன். இதனால வேறு என்ன செய்கிறது? அதான் கல் அம்பிட முடியுது.
ஐயா, முதலமைச்சர் ஐயாவுக்கு நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க, மதுக்கடை மூடடி.
ஏங்க அதெல்லாம் எது சொன்னாலுமே அவங்க எப்படியுமே கட்டுப்பட மாட்டாங்க.
அதெல்லாம் காதில் வாங்க மாட்டாங்க, வாங்கப்பா.
அதில் வாங்க மாட்டாங்க.
ஆட்சியே ஆட்சியே அதை வச்சு தான் ஓடுது.
ஆமாம், மணலை கொள்ளடிக்கிறான், ஒன் ஷாப்பில் கொள்ளடிக்கிறான்.
ஆ ஆ ஆ
ஒரு நெருப்பட்டி ரெண்டு ரூபாவான், அஞ்சு ரூபாய்க்கு பீடி கேட்டால் ரெண்டு பீடி தரான்.
ஆ ஆ
என்னடா ஆச்சு?
ரொம்ப கஷ்டமான கஷ்டமான சூழ்நிலை சார்.
சரி.
அங்கங்கே போகிற வாரம் நம்ம அன்றாட கூலி மாத சம்பளம் போகிற வாரது.
ஆ இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் ஐயா குடிக்கிறீங்க?
இவங்க இப்படி பண்ண.
நான் பத்து வயசுலேருந்து குடிக்கிறேன்பா.
பத்து வயசுல இருந்தா?
என்ன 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 இது போட்டு
சொல்லுங்கள்.
இல்லை, என்ன ரிப்போர்ட்ரு?
பா லைவ் லைவ் இருங்க இருங்க ஒரு நிமிஷம், அப் அப்புறம் கேட்கலாம் இருங்க.
லைவ் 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 போட்டுருக்கு.
ஐயா, நீங்கள் எத்தனை வருஷமாக குடிக்கிறீங்க?
பத்து வயசுல வந்து குடும்பம்லாம் எல்லாம் மேலே போயிருச்சுப்பா.
உங்கள் குடும்பம்லாம் இங்கே இருக்குது? குடும்பம்லாம் மேலே போயிருச்சுன்னா?
மேலே போயிருச்சு, எல்லாம் காடு போயிருச்சு.
ஆ
பன்னெண்டு பிள்ளை நான் ஒருத்தன் தான் இருக்கேன்.
ஆ உங்களுக்கு விவசாயம் போக்குவரத்துலாம் இருந்துச்சா?
எல்லாம் மகன்லாம் மகன் மகன் அண்ணன் மகன் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கானுங்க.
நிலப்பலம்
என் மகனும் வெளிநாட்டில் இருக்கான்.
எல்லாம் குடிச்சே அழிச்சிட்டீங்க.
எனக்கு வீடு வேணாம், ஒன்று வேணாம், காடு வேணாம், நீங்களே வச்சுக்கிட்டு ஆளுங்கடா. நான் போய் அம்மாக்கிட்ட போய் வந்து பத்து வருஷம் ஆச்சுங்க. இங்கேருந்து டோல் பூத்தில் வரைக்கும் என்னை பார்க்கலாம்.
சரி, ரைட்டு, ஓகே.